மணிமேகலை மேம்.
மேடம் வணக்கம் மேடம், கேக்குதுங்களா?
சரி சார். ஆ யா கேக்குது, வாங்க மேம். கேக்குது மேம்.
வணக்கம். எலிக்சர் மிக்ஸ் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வணக்கம்
இப்போ நான் வந்து ரெண்டு பேர்த்துக்கு இப்போ வந்து என்ன என்னோட ரெண்டு பேர்த்துக்கு வந்து அறிமுகப்படுத்தி ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருங்க மேடம். ஆனால் குழந்தைங்களுக்கு தான், ஒரு குழந்தை வந்து பன்னெண்டு வயசு ஆகுது. ஆனால் சொல்கிறத மட்டும் சொல்லுவான், ஆனால் திருப்பி சொல்ல தெரியாது. ஆனால் அதுக்கு தனியாக வந்து கிளாஸ்க்கு வேறு அனுப்பிட்டுருக்குறாங்க, அந்த பயிற்சி மாதிரி பண்ணுறதுக்கு. இப்போ எடுத்தால் ஒரு மாதம் ஆகுதுங்க மேடம். அவங்க அடுத்த வாரம் வேணால் நான் அவங்கள பேச வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும். ஏன்னா நம்ம சொல்கிறதோட அவங்களே சொ உணர்வுபூர்வமான விஷயங்கள் பகிரப்ப இன்னும் என்ன நல்லதா நல்லா எல்லாத்துக்குமே நல்லா ஒரு புரியும்.
மணிமேகலை மேம், சாப்பிட்டு நீங்க என்ன பெனிஃபிட் ஆனிச்சு அந்த முதல்ல சொல்லுங்க மேம்.
சொல்லுங்க மேடம். மேடம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும். இப்போ எனர்ஜியாக இருக்குது. இப்போ பீரியட்ஸ் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து மார்பு வலி இருக்கும். அது வந்து இப்போ இல்லைங்க மேடம், நான் சுத்தமாகவே இல்லை, நல்லா நார்மலாயிருச்சு. அது மாதிரி டேட் வந்து எச்சு கம்மி ஆகும், அது வந்து இப்போ கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா பெண்களுக்கு அதிகமாக வந்து வெளியில் எங்கேயும் அந்த டேட் எச்சு கம்மி ஆகுறதுனால வெளியில் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா பெண்களுக்கு மட்டும் தான் அந்த பிரச்சனை புரியும். அது எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. அது மாதிரி எங்கள் வீட்லேயும் ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து டேட் வந்து எச்சு கம்மி இருந்துச்சு, நார்மலாயிருச்சு. அது மாதிரி டேட் ஆனால் உடம்பு டயர்ட் ஆகிறது அது மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம ட்ராவல் பண்ணலாம், எங்கே வேணாலும் நம்ம போகலாம். இந்த எலிக்சர் மிக்ஸ் எடுத்துகிட்டு வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கிது மேடம். முடி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொட்டும். இப்போ முடி கொட்டுறதில்ல. இப்போ வந்து நம்ம நீங்கள் தானாகவே வந்து ஒம்பது மணி பத்து மணி ஆனால் தூக்கம் வந்துடும். நாலு மணிக்கு நம்மளே அலாரமே தேவையில்லை, நம்மளே எந்திரிச்சிக்கலாம். எவ்வளோ தூரம் வேணாலும் நடக்கலாம் மேடம், எவ்வளோ தூரம் வேணாலும் ட்ராவல் பண்ணலாம், எவ்வளோ தூரம் வேணாலும் உக்காந்துட்டு போகலாம். அந்த இடுப்பு வலி அதெல்லாம் இல்லை. Thank you madam. இந்த எலிக்சர் மிக்ஸ் கொடுத்த நம்ம நிர்வாகிகளுக்கும் நிசா மேடம் உங்களுக்கும், நான் எல்லாமே தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப சூப்பருங்க மேடம். ஏன்னா பாமர மக்களும் நீங்கள் சொல்கிற விஷயத்தை கேட்டு உணர்வுபூர்வமான விஷயங்கள் கேட்டு இது எடுப்பாங்க madam. Thank you madam.
Thank you thank you so much Manimekalai ma'am. So உண்மையிலே வந்து பெண்கள் நிறைய விஷயங்களை வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க, டாக்டர்கிட்ட கூட சொல்றதுக்கு தயங்குவாங்க. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸஸ் எல்லாம் உண்டு. உண்மையிலே வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரிசல்ட் பெண்களுக்கு வந்து எலிக்சமிக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாவே இருக்கு. Thank you so much. So அடுத்ததா.